ஃபேமிலிஸ் அப்படின்னா வந்து எப்படி நம்ம இப்ப இந்தியால வந்து நிறைய ஸ்டேட்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ ஜென்ரலா இப்ப நம்ம எப்படி சொல்லிப்போம், Malayalis, Tamilians, Andhra people, Karnataka people, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் யூனிவர்ஸ்ல எப்படி டிஃப்ரெண்ட் ஃபேமிலிஸ் வந்து இருந்தாங்க, எந்த அளவுக்கு நம்ம ஓப்பனா அதை கேட்டு ரிசீவ் பண்றோமோ அந்த அளவுக்கு அந்த கோல்டன் எனர்ஜிஸ் கூட நம்மளால கனெக்ட் ஆக முடியும். நம்ம பிறந்து வந்து தனியா பாடி எடுத்து தனி உருவமா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ பண்ணி இந்த பிரபஞ்சத்துல இருந்து இந்த கோல்டன் லேக்ல இருந்து தான் வரும். கோல்டன் லேக் அப்படின்னு பாக்குறப்ப அந்த தண்ணி மாதிரி அதை பாக்குறப்ப எப்படின்னா தண்ணியில இருந்து ஒரு சொட்டு தண்ணி தனியா வருது, கோல்டன் கலர் வாட்டர். அந்த வாட்டர் வந்து ஐஸா வந்து ஃப்ரீஸ் ஆகுது. ஒரு 2-3 ஜெனரேஷன் ஆனதுக்கு அப்புறம் அவங்க திரும்ப அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அந்த எனர்ஜி பேட்டர்ன், அந்த எக்ஸ்பீரியன்ஸ், ஓ நான் இந்த எமோஷன் ஃபீல் பண்ணல, இல்ல நான் இந்த லைஃப் ஸ்டைல் வாழல. எல்லாருக்கும் வணக்கம். கோல்டன் லேக் அப்படின்ற ஒரு புக்கு ரொம்ப ஒரு சின்ன புக்கு தான். பட் இப்போ இருக்கிற ப்ரெசண்டா இப்போ இருக்கிற ஏர்த்ல நடக்கிற சேஞ்சஸ் என்னென்ன நடக்குது எல்லாமே வந்து ரொம்ப கிறிஸ்பா நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி அந்த காலத்துல நம்ம வந்து நிறைய வந்து ஜென்ம ஜென்ம ஜென்மமா நிறைய தாண்டி தான் வந்திருக்கோம். பூமியிலயும் சரி, பூமிக்கு சுத்தி இருக்கிற நிறைய கிரகங்களும் சரி, எங்க ஏர்த்துக்கும் சரி என்ன மாதிரியான ஒரு சேஞ்சஸ் நடந்தது அப்படின்றது வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து கதையாவும் சொல்லியிருக்காங்க. ஸோ பாஸ்ட் அந்த டைம்ல வேற கேலக்சிஸ்ல வேற யூனிவர்ஸ்ல வேற மாதிரியான ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபேமிலிஸ் பத்தி சொல்லியிருக்காங்க. ஃபேமிலிஸ் அப்படின்னா வந்து எப்படி நம்ம இப்ப இந்தியால வந்து நிறைய ஸ்டேட்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ ஜென்ரலா இப்ப நம்ம எப்படி சொல்லிப்போம், Malayalis, Tamilians, Andhra people, Karnataka people, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் யூனிவர்ஸ்ல எப்படி டிஃப்ரெண்ட் ஃபேமிலிஸ் வந்து இருந்தாங்க, சேஞ்சஸ் வந்துட்டு இருந்தது, அதுல இருந்து எப்படி ஹீல் ஆகி வந்தாங்க அப்படின்றது. ஸோ எல்லா ஃபேமிலிஸுமே ஃபார் எக்ஸாம்பிள் பிளீடியன்ஸ், சிரியன்ஸ், இந்த புக்ல ஆரியன்ஸ், லைரன்ஸ், அந்த மாதிரி நிறைய ஃபேமிலிஸ் பத்தி சொல்லியிருக்காங்க. எல்லாருமே வந்து ஸ்பிரிச்சுவலா கனெக்டடா தான் இருந்தாங்க. பட் ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு பாத்தை ஃபாலோ பண்ணாங்க, ஒரு ஒரு மாதிரி இருந்தாங்க. இப்போ ப்ரெசண்டா ஹியூமன்ஸ் ஏர்த்ல என்ன சேஞ்சஸ் நடக்குது அப்படின்றதுக்கான கனெக்ஷனும் வந்து இருக்கு. நம்மளோட நமக்குள்ள நம்ம கனெக்ட் ஆகிறப்ப நமக்குள்ள என்ன மாதிரியான ஹீலிங் வந்து நடக்கும், என்ன மாதிரியான சேஞ்சஸ் நடக்கும்ன்றதுதான் இந்த புக்கு. இன்னைக்கு ஒரு சில கான்செப்ட்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து கோல்டன் லேக்னா என்ன, அவங்க வந்து எந்த விஷயத்த வந்து கோல்டன் லேக் அப்படின்றது சொல்லியிருக்காங்கன்றது பார்க்கலாம். யூனிவர்ஸோட மொத்த கிரியேஷனே, அதாவது நம்ம வந்து ஒன்னஸ்ன்னு சொல்லலாம், மொத்த கிரியேஷன் சொல்லலாம், காடுன்ற பேர் வச்சு நம்ம நம்புறோம் அப்படின்னா அந்த காடுன்னு சொல்லலாம், நத்திங்னஸ்ன்னு சொல்லலாம். ஸோ எல்லாமே வந்து இந்த பிரபஞ்சமே ஒரு கோல்டு கலரான ஒரு லேக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த கோல்டு லேக்ல இருந்து வர ஒரு ஒரு கிரியேஷனுமே அந்த லேக்ல இருந்து வர ஒரு ஒரு துளி, எந்த அளவுக்கு நம்ம ஓப்பனா அதை கேட்டு ரிசீவ் பண்றோமோ அந்த அளவுக்கு அந்த கோல்டன் எனர்ஜிஸ் கூட நம்மளால கனெக்ட் ஆக முடியும். நமக்கு வந்து கொஸ்டின்ஸ் வரலாம், என்ன வேணாலும் இருக்கலாம், இது என்னது, இது நம்புற மாதிரியா இருக்கு, அந்த மாதிரி இருக்கலாம். பட் எல்லாத்தையும் விட்டுட்டு ஜஸ்ட் ஒரு ஓப்பன்னஸோட நம்ம கேக்குறப்ப, ஓகே இப்படியும் வந்து அவங்க லைஃப் லீட் பண்ணிருக்காங்க, இப்படியும் இப்படியும் வந்து நடந்திருக்கு அப்படின்னு நம்ம கேக்குறப்ப நம்மளால அந்த ஹீலிங்கை உள்வாங்க முடியும். இதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா, ஸோ இனிஷியலா ரொம்ப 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 முன்னாடி பிரபஞ்சம் வந்து மொத்தமே வந்து சூன்யமா தான் இருந்தது. அந்த சூன்யத்துல இருந்துதான் ஒன்னொன்னா பிறந்து வந்தது அப்படின்றது சொல்லியிருப்பாங்க இல்லையா? சோ அதே மாதிரிதான் அந்த கோல்டன் லேக் தான் இருந்தது. மொத்தமே இந்த பிரபஞ்சமே வந்து ஃபுல்லா கோல்டன் கலரான லேக் தான் இருந்தது. அப்படியே ஸ்டில்லா இருக்கும், ஏன்னா எல்லாமே அந்த லேக்ல இருக்கும். கிரியேஷனும் சரி டிஸ்ட்ரக்ஷனும் சரி எல்லாமே அந்த லேக்லயே வந்து இருக்கும். அந்த கோல்டன் லேக் எப்படி இருந்ததுன்னா எந்த மூமெண்ட்டும் இல்லாம அந்த நத்திங்னஸ் ஸ்டேட், வெற்றிடம், நத்திங்னஸ் எதுவுமே இல்லை, அதுல இருந்தா எல்லாருமே வந்தாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம் இல்லையா? முன்னாடி ஹிந்துஸ் நிறைய கதையில வந்து சிவன், பிரம்மா, விஷ்ணு இவங்க எல்லாம் வந்து அந்த அந்த சூன்யத்துல இருந்து தான் வந்தாங்க. அந்த கோல்டன் லேக் என்னைக்கு தானே வந்து தன்னை விரிவுபடுத்திக்கணும், நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை ஃபீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்ப வந்து அந்த கோல்டன் லேக் வந்து நினைக்க ஆரம்பிச்சதோ அப்போ அங்க இருந்து ஒண்ணுன்னா ஸ்டார்ட் ஆச்சு. நமக்குள்ளேயும் சரி, நம்ம சுத்தி வெளியில இருக்கிறதும் சரி, கோல்டன் எனர்ஜிஸா தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் நான் வந்து அந்த கோல்டன் லைட், அந்த கோல்டன் எனர்ஜிஸ் கூட கனெக்ட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருமே ஒரு 3 மினிட்ஸ் கண்ணை மூடிட்டு போங்க. நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு, ரிலாக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் உங்க பாடி முழுசா ஃபுல்லா கோல்டு கலர் லைட்டோட ஃபில்லா இருக்கிற மாதிரி, கோல்டு கலர் பார்ட்டிகல்ஸ் ஃபுல்லா நிறைஞ்சிருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுங்க. ஜஸ்ட் ஒரு 3 மினிட்ஸ் நான் சொல்ற வரைக்கும் யாரும் கண்ணை திறக்க வேண்டாம். உங்க பாடி ஃபுல்லாவே gold colour particles, gold colour light, gold colour எனர்ஜியோட ஃபில்லா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுங்க.
தலையில இருந்து கால் வரைக்கும் பாகம் பாகமா ஃபுல் பாடியுமே கோல்டு லைட்டோட நிறைஞ்சிருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுங்க. லாஸ்ட் 1 மினிட் உங்களோட ஃபுல் பாடி வந்து கோல்டு லைட், கோல்டு எனர்ஜியோட கோல்டு பார்ட்டிகல்ஸாக ஃபுல்லா ஃபில்லா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுங்க. Okay, thank you. So இந்த கோல்டன் லைட் எவ்ரிடே இந்த கோல்டன் எனர்ஜிஸ் கூட கனெக்ட் ஆகுறது ரொம்ப முக்கியம். ஸோ முழுமையா இருந்த அந்த கோல்டன் லேக் வந்து ஒரு கட்டத்துக்கு மேல எந்த மூமெண்ட்டும் இல்லை, முழுமையா இருக்கு அப்படின்றதுனால இன்னும் விரிவடையணும், இன்னும் என்னோட நானே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எப்போ அந்த டெசிஷனுக்கு வந்ததோ அப்போ அந்த கோல்டன் லேக்குக்குள்ள இருக்கிற எனர்ஜிஸ் தனித்தனியா தனித்தனியா வந்து ஸ்பிளிட் ஆக ஆரம்பிச்சு. மெயினா ஸ்பிளிட் ஆனது வந்து மாஸ்குலின் எனர்ஜி அண்ட் ஃபெமினைன் எனர்ஜியா ஸ்பிளிட் ஆச்சு. நான் மாஸ்குலின் ஃபெமினைன் அப்படின்னு சொல்றப்ப வந்து ரெண்டு எனர்ஜிஸோட நேச்சரை பத்தி தான் நான் சொல்றேன். மாஸ்குலின் ஃபெமினைன் அப்படின்றது எல்லாருக்குள்ளயுமே, ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணுக்குள்ளேயும் மாஸ்குலின் எனர்ஜிஸ் இருக்கும், ஒரு ஆண்குள்ளேயும் மாஸ்குலின் எனர்ஜிஸ் இருக்கும், ஃபெமினைன் எனர்ஜிஸ் இருக்கும். அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபேமிலிஸா வந்தாங்க. அண்ட் மெயினா அல்டிமேட்டா இந்த புக்ல சொல்றது வந்து என்ன அப்படின்னா, திரும்பியும் கிரியேஷன்ல இருந்து இந்த ரெண்டு எனர்ஜிஸ் வந்தது, திரும்ப எல்லாமே வந்து இந்த கோல்டன் லேக்கு கூட தான் போய் சேருது. நம்ம பிறந்து வந்து தனியா பாடி எடுத்து தனி உருவமா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ பண்ணி இந்த பிரபஞ்சத்துல இருந்து இந்த கோல்டன் லேக்ல இருந்து தான் வரும், தனியா வரும், வந்து இங்க தனியா பாடி எடுத்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம். எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் திரும்ப பாடி வெக்கேட் பண்றப்ப திரும்ப வந்து போய் அந்த கோல்டன் லேக்கோடைய நம்ம மர்ஜ் ஆயிடும், நம்ம யூனிவர்ஸோடைய மர்ஜ் ஆயிடும். ஸோ வந்துட்டு போற அந்த டைம்ல என்ன ப்ராசஸ் நடக்குது, என்ன நடக்குது, திரும்ப எல்லாருமே ஒரு ஒரு ஃபேமிலி ஒரு ஒரு விதமா நான் இந்த பாத்து, நான் இந்த ஸ்பிரிச்சுவல் பாத்தை சூஸ் பண்றேன் அப்படின்ற மாதிரி வந்தாங்க இல்லையா. எல்லாமே அல்டிமேட்டா என்ன அப்படின்னா equal balance of male and female எனர்ஜிஸை எடுத்துட்டு வரணும். இந்த கோல்டன் லேக்ல இருந்து தனியா பிரிஞ்சு வந்தாலுமே ஈக்குவல் பேலன்ஸ் ஆஃப் ரெண்டு எனர்ஜிஸும் எல்லார்கிட்டயும் இருக்கிற மாதிரி அதை தான் வந்து அல்டிமேட் கோலா வந்து இருந்தது. ஸோ அதுல ஒரு சில கான்செப்ட்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. முதல் கான்செப்ட் வந்து சோல் பத்தி சொல்லியிருக்காங்க. சோல் வந்து என்ன அப்படின்னா it is a energy, ஒரு எனர்ஜெட்டிக் பேட்டர்ன். அந்த கோல்டன் லேக்ல இருந்து தனியா துளியா, ஒரு சின்ன துளியா ஒரு எனர்ஜி பேட்டர்ன் வந்து தனியா வந்து வருது. அந்த எனர்ஜி பேட்டர்ன் வந்து ஒரு பாடி வந்து நம்ம ஹியூமன் பீயிங்கா வரப்ப, ஈவன் எல்லா கேலக்சிஸ்லயுமே பீயிங்கா வரப்ப வந்து அந்த எனர்ஜி பேட்டர்னோட நம்ம வந்து வரும். இந்த சோல்ல இருந்து அந்த எனர்ஜி பேட்டர்ன்ல இருந்து வெளியில எக்ஸ்பிரஸ் ஆகிற விஷயம், பாடியை தாண்டி நம்மளோட எனர்ஜி எக்ஸ்பிரஸ் ஆகிறதா இருக்கட்டும், நம்மளோட வேர்ட்ஸ் எக்ஸ்பிரஸ் ஆகிறதா இருக்கட்டும், நம்மளோட விஸ்டம் எக்ஸ்பிரஸ் ஆகிறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து கான்சியஸ்னஸ். நம்ம இங்க கீழே வந்து கோ த்ரூ பண்ற எல்லா எக்ஸ்பீரியன்சஸுமே கோல்டன் லேக்ல இருந்து எடுத்துட்டு வந்த அந்த எனர்ஜி பேட்டர்னை வச்சுதான் இங்க நம்மளுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு இருக்கும் நம்மளோட லைஃப்ல. பிசிக்கல் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கட்டும், மெட்டீரியல் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கட்டும், ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கட்டும், எமோஷனல் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கட்டும், எந்த எக்ஸ்பீரியன்ஸா இருந்தாலும் நம்மளோட எனர்ஜி பேட்டர்ன் என்ன எடுத்துட்டு வரோமோ இந்த எனர்ஜி பேட்டர்னை தான் சோல் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி திரும்ப பாடி வெக்கேட் பண்ணிட்டு போறப்ப நம்ம நடுவுல இருக்கிற இந்த ஃபேஸ வந்து கோல்டன் லேக் அப்படின்னு பாக்குறப்ப அந்த தண்ணி மாதிரி அதை பாக்குறப்ப எப்படின்னா தண்ணியில இருந்து ஒரு சொட்டு தண்ணி தனியா வருது, கோல்டன் கலர் வாட்டர். அந்த வாட்டர் வந்து ஐஸா வந்து ஃப்ரீஸ் ஆகுது. ஃப்ரீஸ் ஆயிட்டு திரும்ப டெத் போது என்ன ஆகுது அப்படின்னா திரும்ப அந்த ஐஸ் கரைஞ்சு அந்த தண்ணி கம்ப்ளீட்டா அந்த கோல்டன் லேக்கோட மர்ஜ் ஆகுது. நிறைய பேருக்கு இங்க பிறந்ததுக்கு அப்புறம் இப்ப இருக்கிற இந்த டைம் பீரியட்லயும் சரி எல்லாருக்குமே என்னோட பர்பஸ் என்ன அப்படின்ற கொஸ்டின் வருது நிறைய நேரத்துல. ஏன்னா நம்ம இங்க வந்து நம்ம இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். இப்போ தண்ணியாவே இருக்கும் அப்படின்னா அப்படியே தண்ணியாவே இருந்துருவோம். நம்ம ஒரு உருவம் எடுக்கணும், நம்மளுக்குன்னு ஒரு ஃபார்ம் இருக்கு அப்படின்னு எடுத்துட்டு வரப்ப இந்த ஐஸ் கட்டியா நம்ம மாறும். இந்த ஐஸ் கட்டியா அந்த ஃபார்ம் எடுத்துட்டு வரப்ப அப்போ நம்மளுக்கு ஒரு ஐடென்டிட்டி, ஒரு ஆங்கர்ன்றது தேவைப்படுது. அந்த ஐடென்டிட்டியே இல்லை அப்படின்னா நம்மளால இங்க இருக்கவே முடியாது. ஸோ அந்த ஐடென்டிட்டி தான் வந்து ஈகோ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ பர்பஸ் என்ன அப்படின்னு நம்ம கேக்குறப்ப என்ன ஆகுது அப்படின்னா ஈகோக்கு ஒரு லிமிட் இருக்கு. மேல இருந்து முழுசா பார்த்துட்டு அந்த லேக்கோடயே இருந்து லேக்ல இருந்து தனி துளிகளா வரப்ப நம்ம முழுசா என்னன்றதையும் நம்மளுக்கு அந்த எனர்ஜி பேட்டர்ன்ல நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா இங்க வந்து அந்த ஈகோன்ற ஃபார்ம் எடுக்கிறப்ப, நான் இது அப்படின்ற ஒரு ஃபார்ம் எடுக்கிறப்ப அந்த ஈகோ வந்து it is limited. நான் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் கீழே வந்தேன் அப்படின்ற முழுசான எக்ஸ்பீரியன்ஸ், முழுசான ஒரு பிகர் பிக்சரை பார்க்க முடியாது. நான் என்னோட பர்பஸ் என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சு ஆகணும் அப்படின்னு வரப்ப அந்த ஈகோவே வந்து கம்ப்ளீட்டா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்ற மோடு வரப்ப முழுசான ஒரு பிகர் பிக்சரை பார்க்க முடியாது. பர்பஸ் அப்படின்ற ஒரு கொஸ்டின் வரப்ப டெய்லி டெய்லி நீங்க வந்து எதுல வந்து ஃபுல்ஃபில்டா ஃபீல் பண்றீங்களோ, எந்த விஷயம் செய்யறப்ப ஜாய்ஃபுல்லா ஃபீல் பண்றீங்களோ, அதை பேஸ் பண்ணி உங்களோட ஆக்டிவிட்டிஸ எடுத்துட்டு போயிட்டே இருங்க.
ஏன்னா அந்த எனர்ஜி பேட்டர்னே நம்ம எடுத்துட்டு வர அந்த எனர்ஜி பேட்டர்னே இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்ல நம்ம எதுல வந்து ஜாய்ஃபுல்லா ஃபீல் பண்றோமோ அந்த ஆக்டிவிட்டிஸ் பண்ண பண்ண அந்த எனர்ஜி பேட்டர்ன் ஆட்டோமேட்டிக்கா வந்து ஓப்பன் ஆகிட்டே வரும். ஜீன்ஸ் தான் வந்து டிஎன்ஏன்னு சொல்லுவாங்க. ஸோ ஜீன்ஸ் எல்லாமே நம்ம அப்பா அம்மா கிட்ட இருந்து நம்ம எடுத்துட்டு வரோம். இந்த ஜீன்ஸ்ல இருந்து என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணிக்கிட்டே வரும். சுத்தி இருக்கிற கான்சியஸ்னஸ், இந்த யூனிவர்ஸ் முழுசா இருக்கிற கான்சியஸ்னஸ்ல என்ன நடக்குதோ அதுவுமே வந்து டிஎன்ஏல வந்து இம்பாக்ட் பண்ணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா நம்ம அப்பா அம்மாவோட டிஎன்ஏ கம்பேர் பண்றப்ப நம்மளோட டிஎன்ஏ என்னதான் நம்ம அப்பா அம்மா அதை எடுத்துட்டு வந்தாலுமே இப்ப இருக்கிற கான்சியஸ்னஸ் வந்து நிறைய அவேர்னஸோட கான்சியஸ்னஸா இருக்கு. அந்த கான்சியஸ்னஸ்க்கு ஏத்த மாதிரி நம்ம டிஎன்ஏல சேஞ்சஸ் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி ஒரு சில நேரங்கள்ல நமக்கு முன்னாடி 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 இருக்கிற மூதாதையர்கள் அவங்களோட லைஃப் டைம்ல என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலையோ ஒரு 2-3 ஜெனரேஷன் ஆனதுக்கு அப்புறம் அவங்க திரும்ப அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அந்த எனர்ஜி பேட்டர்ன், அந்த எக்ஸ்பீரியன்ஸ், ஓ நான் இந்த எமோஷன் ஃபீல் பண்ணல, இல்ல நான் இந்த லைஃப் ஸ்டைல் வாழல அப்படின்னு நினைச்சாங்கன்னா அதே ஜெனரேஷன்ல என்ன மாதிரி பேரண்ட்ஸ் சூட் ஆகுறாங்கன்றத அந்த எனர்ஜி பேட்டர்ன் அந்த சோலு ஸ்கேன் பண்ணி அதுக்கேத்த பேரண்ட்ஸ் கிட்ட பிறப்பாங்க அந்த சோல்ஸ். நான் சோல் வைஸ் நான் இன்னும் க்ரோ ஆகணும்னு அப்படியும் வந்து பேபி செலக்ட் ஆகி வராங்க. ஸோ இப்போ நிறைய பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்த டைம் பீரியட்ல அப்பா அம்மா கிட்ட இருந்து வந்த டிசீசஸ் அது எல்லாமே வந்து நமக்கும் வந்துட்டு இருந்தது. பட் இப்போ ஓவரால் கான்சியஸ்னஸ் நிறைய சேஞ்ச் ஆயிட்டு இருக்கிறதுனால நம்மனால அந்த கான்சியஸ்னஸ்ல இருந்து கூட இந்த டிஎன்ஏவை சேஞ்ச் பண்ணி நான் கான்சியஸ்னஸ்ன்னு சொல்றப்ப நம்ம சுத்தி இருக்கிற பிரபஞ்சம், நம்ம சுத்தி இருக்கிற எனர்ஜி சேஞ்ச் ஆயிட்டு இருக்கிறதுனால பாடி வைஸ் ஒரு சில பெயின் வந்து நம்ம ஒரு சில விஷயத்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம், அதுல இருந்து அவேக்கன் ஆகணும் அப்படின்னா அவேக்கன் ஆகும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. Thank you.